ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சோம்பேறி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். 1/2 கிலோ கறி எடுத்து வச்சுக்கேன், கோழிக்கறி. அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடாகணும் கறி பட்டெல்லாம் போட போகிறோம். பட்டை, வெஞ்சலை ஒன்று, கொஞ்சம் கடப்பாசி, அன்னாச்சி மூக்கு ரெண்டே ரெண்டு. இது பேர் பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கனுங்க. பார்த்தீங்கன்னா பேச்சஸ் யார் வேணால் செய்யலாங்க. கூட பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சுருக்கேன். ஒரு வதங்கோன்னே இது கூட பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க சிக்கனை தண்ணி எடுத்து போட்டுடுறோம். நீங்கள் வதக்கி செஞ்சால் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து டைம் இல்லைன்னு அவசர அவசரமாக நான் செஞ்சேன். நான் நல்லா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் கொஞ்சம் ட்ரையாக செய்ய போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஒரே தக்காளி சேர்த்தா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிரேவி மாதிரி செய்யணுன்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் 2 தக்காளி கூட போட்டுக்கோங்க. நான் ஒரே தக்காளி 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். இது கூட பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் மசாலா அது ஒரு 1/4 ஸ்பூன். குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு 1/2 ஸ்பூன். நாங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து காரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போட்டுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, 1/4 ஸ்பூன் கம்மியாக ஜீரகத்தூள். எந்த ஒரு நான்வெஜ் சேர்த்தோன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன். இது ஆப்ஷன் தான். நீங்கள் வந்து கார குழம்புக்கோ மீன் குழம்புக்கோ இல்லை வந்து கறி குழம்புக்கோ எதுக்காக நீங்கள் மிளகுத்தூள் போட்டு அவ்வளோ வாசனையாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்க. பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு கொஞ்சம் நீங்கள் நம்ம கடைசியாக பார்த்து தேவையான போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணாக்கா தேங்காய் முந்திரி வேணால் அரைச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் கிரேவி மாரி செய்கிற மாதிரி நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அதெல்லாம் அரைச்சி ஊற்ற போகிறேன். தேவையான உப்பு போட்டுக்கணும். நான் நல்லா எல்லாத்தையும் படுற மாதிரி கிளறி விட்டுன்னு தண்ணி ஒரு வந்து 1/4 டம்ளர் கம்மியாக, ஏன்னா அந்த இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடும். இதில் பார்த்தீங்கன்னா நான் பொருள் மறந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது சேர்த்துனா நான்வெஜ் கொஞ்சம் அந்த கறி சேர்த்தாக்கா, இது சின்ன ஸ்பூன் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது போட்டாக்கா தயிர் ஊற்றினா கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். அப்புறம் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சாக்கா கொஞ்சம் நல்லா கறியெலாம் நல்லா வேகும். இந்த ஸ்டேஜில் இந்த உப்புலாம் கரெக்டாக இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி இதெல்லாம் கடைசியாக போட்டுக்கலாம். இதை பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் முசு முசாக பச்சையாக போட்டோம் இல்லையா, எந்த அளவுக்கு நல்லா வந்து தக்காளி வெங்காயம் எந்த இடமே தெரியலன்னு பாருங்கள். மூடி போட்டு வேகட்டும்.
என்கிட்ட புதினா கொத்தமல்லி இல்லை, வாசனைக்காக என்கிட்ட கருவேப்பிலை தான் இருந்துச்சு. அதை நான் பொடி பொடியாக கட் பண்ணி அதில் நான் போட்டுக்கிறேன். என்ன அப்போ முழுசாக போட்டால் பசங்க தூக்கி போட்டுருவாங்க.
இதை பாருங்க, என்கிட்ட புதினா கொத்தமல்லி இல்லை, அதனால் வந்து நான் வந்து கருவேப்பிலை நான் சின்ன சின்னதாக போட்டுக்கிறேன். ஒன்று கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இப்போ நம்ம மேல் மூடி எடுத்துடலாம். ஒன்று கொஞ்சம் ட்ரை ஆகிடும்.
ஆயிடுச்சு, கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதை பாருங்க எவ்வளோ நல்லா ட்ரையாக இருக்குன்னு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சோம்பேறி சிக்கன். சோம்பேறி சிக்கன்லாம் ஒன்றுமே இல்லைங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலா தூள் எல்லாம் ஒன்றா போட்டு மேல் மூடி போட்டு மூடி வைக்க தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.